Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது உரியடி விஜயகுமார் நடிப்பில் வெளிவந்த ஃபைட் கிளப் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி 27ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் வெளியான நேரு மூவி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு கோர்ட்ரூம் டிராமா மூவி. அடுத்து அனிமல் மூவி. இந்த படத்துல ரன்வீர் கபூர் மற்றும் ராஷ்மிகா லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி 26ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா மூவி. அடுத்து ஆகிங்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நடுக்கம்ங்கிற பெயர்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நயன்தாரா நடிப்பில் வெளியான மாயா படத்தோட அபிஷியல் ரீமேக் மூவி. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து கர்மா காலிங்கிற வெப் சீரிஸை இந்த வாரம் ஜனவரி 26ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. இது ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து கிரிசெல்டாங்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜனவரி 25ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.